இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் நிமித்தமாய் கர்த்தர் பிறரை ஆசீர்வதிக்க உங்களை அழைக்கிறார் என்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். யாக்கோபு யோசேப்பை பெற்ற பின் லாபானை நோக்கி, நானும் என் குடும்பமும் எனக்குண்டானவைகளும் என் தேசத்திற்கு திரும்பிச் செல்ல உத்தரவு தாரும் என்று கேட்ட மாத்திரத்திலே லாபான் சொல்லுகிறார், உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார், எனவே நீ போக வேண்டியதில்லை, நீ என்னோடு கூட இரு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்னும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் நிமித்தமாய் பிறர் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டு அழைத்து வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். சுவாச வாழ்க்கையிலே அநேகருக்கு உதவியாய் காணப்படுங்கள். கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமாய் காணப்படுங்கள். உங்கள் நிமித்தமாய் நீங்கள் இருக்கின்ற இடம், நீங்கள் வாசம் பண்ணுகின்ற ஸ்தலம், உங்கள் வீட்டார் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் அவ்விதமாய் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம் நிமித்தமாய் பிறர் ஆசீர்வதிக்கும்படியாய் வாழுவோம். கர்த்தர் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.